இப்னு அல் நஃபீஸ் இரத்த ஓட்டத்தின் மறைக்கப்பட்ட ரகசியத்தை கண்டறிந்த இஸ்லாமிய மேதை. அறிவியல் உலகம் பல நூற்றாண்டுகள் தவறாக நம்பிய ஒரு கருத்தை ஐரோப்பா அறியாத காலத்திலேயே திருத்தி வைத்தார் ஒரு முஸ்லிம் மருத்துவர்.
JKM Islam history story இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதயம் எவ்வாறு வேலை செய்கிறது? இரத்தம் உடலில் எப்படி சுழல்கிறது? இதயம் இடது அறைக்கு இரத்தம் எப்படி செல்கிறது? இந்த கேள்விகளுக்கு பதிலை 16ஆம் நூற்றாண்டில் யூரோப்பியர்கள் கண்டுபிடித்தார்கள் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் 11ஆம் நூற்றாண்டில் டமஸ்கஸில் பிறந்த ஒரு இஸ்லாமிய அறிஞர் இதன் உண்மையை எழுதி வைத்திருந்தார். அவர்தான் இப்னு அல் நஃபீஸ் ரஹிமஹுல்லாஹ். 1213ஆம் ஆண்டு சிரியாவின் டமஸ்கஸில் பிறந்தார். அந்த காலம் இஸ்லாமிய கோல்டன் ஏஜ். அறிவியல், மருத்துவம், வானியல், தத்துவம் அனைத்தும் வளர்ந்த காலம். அவர் படித்த முக்கிய மருத்துவ மையம் அல் நூரி மருத்துவமனை, டமஸ்கஸ். அங்கு அவர் மருத்துவம், ஃபிக், ஹதீஸ், தத்துவம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றார். அவர் ஷாஃபி மத்கபை பின்பற்றியவர். அந்த காலத்தில் கிரேக்க மருத்துவர் கேலன் ஒரு கோட்பாட்டை கூறினார். இதயத்தின் வலது பகுதியில் இருந்து இடது பகுதியிற்கு இரத்தம் துளைகள் மூலம் செல்கிறது என்று. இந்த கோட்பாடு 1000 ஆண்டுகள் யாராலும் சவால் செய்யப்படவில்லை. ஆனால் இப்னு அல் நஃபீஸ் தனது உடற்கூறு ஆய்வுகளில் கண்டுபிடித்தார். இதய சுவற்றில் எந்த துளைகளும் இல்லை. இரத்தம் வலது அறையிலிருந்து நுரையீரலுக்கு செல்கிறது. அங்கு காற்றுடன் கலந்து பின்னர் இடது அறைக்கு திரும்புகிறது. இதுதான் பல்முனரி சர்க்குலேஷன், நுரையீரல் இரத்த சுழற்சி. அவர் இது குறித்து தெளிவாக எழுதிய நூல் ஷர்ஹ் தஷ்ரிஹ் அல் கானூன், இப்னு சீனாவின் கேனன் ஆஃப் மெடிசின் நூலுக்கான விளக்கம். இதயத்தின் வலது அறையிலிருந்து இரத்தம் நுரையீரலுக்கு செல்கிறது. அங்கு அது காற்றுடன் கலந்து பின்னர் இதயத்தின் இடது அறைக்கு திரும்புகிறது. இந்த வரிகள் ஐரோப்பாவில் 300 ஆண்டுகள் கழித்துதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. பின்னர் வில்லியம் ஹார்வி முழு இரத்த சுழற்சி கோட்பாட்டை வெளியிட்டார். அவர் 100க்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியுள்ளார் என்று வரலாறு கூறுகிறது. ஷர்ஹ் அல் ஷமில் ஃபி அல் திப் 300 தொகுதிகள் கொண்ட மிகப்பெரிய மருத்துவ கலைக்களஞ்சியம். அல் முஜாஸ் ஃபி அல் திப் மருத்துவ சுருக்க நூல். கிதாப் அல் முக்தார் ஃபி அல் அக்தியா முழுமையாக முடிக்கப்படவில்லை. ஆனால் அது உலகின் மிகப்பெரிய மருத்துவ நூல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பின்னர் அவர் எகிப்தின் கெய்ரோ நகரத்துக்கு குடிபெயர்ந்தார். அங்கு அவர் தலைமை மருத்துவராக பணியாற்றினார்.
மருத்துவக் கல்லூரியில் கற்பித்தார். பல மாணவர்களை உருவாக்கினார். அவர் மிகவும் பணிவானவர். இறப்பதற்கு முன் அவர் தனது வீடு மற்றும் நூலகத்தை மருத்துவமனைக்கு வக்கஃப் செய்தார். 1288 ஆம் ஆண்டு கெய்ரோவில் அவர் நோயுற்றார். மருத்துவர்கள் அவருக்கு மது கலந்த மருந்து கொடுக்க முயன்றனர். அவர் கூறினார், நான் ஒருபோதும் மது அருந்தவில்லை. இப்போது இறக்கும் நேரத்தில் அதை அருந்த மாட்டேன். சில நாட்களில் அவர் மறைந்தார்.
1924ஆம் ஆண்டு அவரது நூல்கள் மறுபடியும் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போதுதான் உலகம் உணர்ந்தது, பல்மனரி சர்க்குலேஷனை ஐரோப்பா கண்டுபிடிக்கவில்லை.
அதை 300 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு முஸ்லிம் மருத்துவர் எழுதியிருந்தார். இப்னு அல் நஃபீஸ் ஒரு மருத்துவர் மட்டுமல்ல, அவர் அறிவியல் சிந்தனையாளர், மத அறிஞர், எழுத்தாளர், சீரிய ஆய்வாளர். அவர் உங்களுக்கு சொல்லும் செய்தி, அறிவியல் என்பது சிந்திக்கும் மனங்களுக்கு அல்லாஹுவின் ஒரு நியமம். இன்று உலகம் அவரை அழைக்கிறது ஃபாதர் ஆஃப் பல்மோனரி சர்க்குலேஷன். ஆனால் நீங்கள் அழைக்க வேண்டியது வரலாறு மறைத்த உண்மைகளை அறிவியல் மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரும். அந்த வெளிச்சத்தில் இப்னு அல் நஃபீஸ்.